ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்களுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது. அத்தோடு பிரதமர் ஹருணி அமரசூரிய அவர்களுடைய உயிருக்கும் ஆபத்து இருக்கின்றது. சில அமைச்சர்களுடைய உயிருக்கும் ஆபத்து இருக்கின்றது. எனவே உடனடியாக பாதுகாப்பை வலுப்படுத்துங்கள் என்ற அடிப்படையிலே இப்போது புலனாய்வு துறையிலிருந்து குறிப்பாக புலனாய்வு தகவல் ஒன்று இப்போது வெளியாகி இருப்பதாகவும், இதற்கிணங்க இப்போது போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அதிரடி நடவடிக்கைகளையும் எடுக்க ஆரம்பித்திருக்கின்றார் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. அத்தோடு இந்த சம்பத் மனம்பரியிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே போலீசாருடைய காதிலே பூச்சூத்துகின்ற அளவிற்கு இந்த சம்பத் மனம்பரி பொய்களை இப்போது சொல்ல ஆரம்பித்திருக்கின்றாராம். குறிப்பாக பல அரசியல்வாதிகளை காப்பாற்றுவதற்காக நாடகமாட ஆரம்பித்திருக்கின்றாராம் இந்த சம்பத் மனம்பரி. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த Anura Kumara Dissanayake, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கனுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது. அதே போன்று பிரதமர் ஹருணி அமரசூரிய அவர்களுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது. அத்தோடு சில அமைச்சர்களுடைய உயிருக்கும் ஆபத்து இருக்கின்றது, அவருடைய பாதுகாப்புக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையிலே இப்போது புலனாய்வு தகவல் ஒன்று வெளியாகி இருப்பதாக தென்னிலங்கையிலே இருக்கின்ற இந்த புலனாய்வு செய்திகளை வெளியிடுகின்ற ஒரு ஊடகம் ஒன்று, இணையவழி ஊடகம் ஒன்று இந்த செய்தியை தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக ஜனாதிபதி உட்பட பிரதமர் உட்பட இந்த அரசாங்கத்தினுடைய பல அமைச்சர்களுக்கும் இப்போது பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கின்றது. ஒருவேளை அவர்களுடைய உயிருக்கு கூட ஆபத்து ஏற்படலாம். அதுவும் அவர்களுடைய பாதுகாப்புக்கென்று வருகின்றவர்கள் தாங்களும் தாங்களும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் தான் என்ற அடிப்படையிலே போலீஸ் சீருடைகள், இராணுவ சீருடைகள் அணிந்து வருபவர்களால் கூட ஆபத்து ஏற்படலாம் என்ற அடிப்படையிலே தகவல் வெளியாக இதால் இப்போது போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அதிரடி அறிக்கை ஒன்றை இப்போது போலீஸ் திணைக்களங்களுக்கு இப்போது அனுப்பி வைத்திருக்கிறார். அதாவது போலீசா போலீசினுடைய ஒவ்வொரு அதிகார மட்டங்களுக்கும் இந்த விடயத்தை அனுப்பி வைத்திருக்கின்றாராம். குறிப்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பாதுகாப்பு வழங்குகின்றவர்களை கண்காணிக்கும்படி குறிப்பிடப்பட்டிருக்கிறதாம். அவர்கள் அவர்களுடைய பெயர் விவரங்கள், அவர்களுடைய நிலைகள், அவர்கள் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் தானா, எப்படி எங்கே இருந்து வருகின்றார்கள், கடமையாற்றுகின்ற விடயம் என்று சகல விடயங்களையும் இப்போது தொகுத்தெடுக்கும்படி சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், அவரை நெருங்கி வருபவர்கள் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் தான் என்பதை உறுதிப்படுத்தும்படி இப்போது சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், புலனாய்வு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றதாம். இந்த அதாவது ஜனாதிபதி மற்றும் பிரதமர் மற்றும் ஏனைய ஒரு சில அமைச்சர்களுக்கும் அச்சுறுத்தல் இருக்கின்றது, அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது, அத்தோடு அவருடைய பாதுகாப்பு, அவர்களுக்கான பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விடயத்தை தீவிரமாக மேற்கொள்ளும்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தீவிரமாக கண்காணிக்கும்படி இந்த விட இந்த இந்த விடயம் சார்ந்து சொல்லப்பட்டிருப்பதாகவும், இதனால் தான் இப்போது போலீஸ் மா அதிபர் இந்த அறிக்கையை அவர் வெளிப்படுத்தி இருப்பதாகவும், எதிர்வருகின்ற நாட்களிலே ஜனாதிபதி பிரதமருடைய பாதுகாப்பு வலுப்படுத்தப்படலாம் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. எல்லோருக்கும் தெரியும், இந்த நாட்டிலே பல அரசியல் முதலைகளையும் பல பல மக்களுடைய பணத்தை விழுங்கிய முதலைகளை எல்லாம் பிடித்து பிடித்து உள்ளே போடுகின்ற காரணத்தினால் உயிருக்கு ஆபத்து இருக்கலாம். அதோடு இந்த பாதாள உலக குழுவை நாட்டிலிருந்து அடியோடு ஒழிப்போம் என்ற அடிப்படையிலே இந்த அரசாங்கமானது கர்வம் கொண்டிருக்கின்றார்கள், சபதம் எடுத்திருக்கின்றார்கள் நான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு இந்த செயற்பாடுகளை தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றார்கள். தீவிரமான நடவடிக்கைகளை அவர்கள் முன்வைக்கின்ற போது பலர் இதனால் பாதிக்கப்படுகின்றார்கள். குறிப்பாக இந்த குற்றச் செயல்கள் செய்கின்றவர்கள் மிக பெரும் பண முதலைகள், அதாவது இந்த பாதாள உலகக்குழுவோடு சேர்ந்த மிக பெரும் பண முதலைகள், மிக பெரும் அரசியல் முதலைகள் எல்லாம் இதிலே சிக்க ஆரம்பித்திருக்கிறது. எனவே அவர்கள் ஒருவேளை சதித்திட்டம் தீட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதனொரு அங்கம்தான், அதாவது மக்களுடைய மனதிலே இடம் பிடித்தவரை மக்களிடம் இந்த அகற்ற முடியாது என்றால் அவரை அகற்றி விடலாம் என்ற அடிப்படையில் சிந்திக்கின்றார்கள் போல் இருக்கிறது. எனவே இது சார்ந்த புலனாய்வு தகவல் கிடைத்ததால் தான் இப்போது பாதுகாப்பு வலுப்படுத்தப்படுகின்றது என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. அத்தோடு சம்பத் மனம்பரி விடயம் எல்லோருக்கும் தெரியும். இந்த சம்பத் மனம்பரி ராஜபக்சக்கள் கட்சியை சார்ந்தவர், அதாவது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய இந்த உள்ளூராட்சி சபைகளிலே போட்டியிட்டிருந்த நபர் தான் இந்த சம்பத் மனம்பரி மற்றும் பியல் மனம்பரி ஆகியோர். இப்போது அந்த கட்சியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது, அவர்கள் கட்சியிலிருந்து விலக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இவர்கள் யார் என்றால் இந்த ஐம்பதனாயிரம் கிலோ ஐஸ் போதைப் பொருளை தயாரிப்பதற்கான இரசாயனங்கள் வைத்திருந்தார்கள், டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி வைத்திருந்தார்கள், ஐந்து கைக்குண்டுகள் வைத்திருந்தார்கள், அதிரடிப்படையினருடைய சீருடை வைத்திருந்தார்கள், போலீசாருடைய சீருடை வைத்திருந்தார்கள், பல துப்பாக்கி தோட்டாக்களை வைத்திருந்தார்கள் என்ற அடிப்படையிலே ஒரு மிக பெரும் குற்ற கும்பலாகவே இவர்கள் செயற்பட்டிருக்கின்றார்கள். அத்தோடு இந்த சம்பத் மனம்பரியை பொறுத்தவரையிலே இவர் இப்போது மாத்திரம் குற்றம் செய்யவில்லை, மொனராகல பகுதியிலே நூற்றி ஆறு கிலோ கஞ்சாவோடு சிக்கி இருக்கின்றார். அந்த காலப்பகுதியில் அவர் போலீஸ் அதிகாரியாக இருந்தார் என்று சொல்லப்படுகின்றது. எனவே அதற்கும் அவர் சிறைவாசம் அனுபவித்திருக்கின்றார். அதற்கு முற்பட்ட காலங்களிலும் இந்த லொரியோடு சேர்த்த அரிசியை கடத்திய விடயத்திலும் அவர் ஈடுபட்டிருக்கின்றார். அரிசி கொள்ளைக்காரன் எல்லாம் பிடிபட்டிருக்கிறார் தான் மிக முக்கியமானவை. அத்தோடு கட்சியிலே வைத்திருந்திருக்கின்றார்கள் அரிசி கொள்ளைக்காரனை எல்லாம். எனவே அரிசி கொள்ளையில் ஈடுபட்டிருக்கின்றார். இதனாலும் அவர் பதினோரு மாதங்கள் சிறையிலே இருந்தார் என்ற அடிப்படையிலே சொல்லப்படுகின்றது. அத்தோடு இந்த மாமனிதர் ரவிராஜ் அவர்களுடைய கொலையிலும் இவர் சம்பந்தப்பட்டிருக்கின்றார். இரண்டாயிரத்தி ஆறு கால பகுதியிலே இவர் போலீஸ் அதிகாரி அல்லது போலீஸ் கான்ஸ்டபிளாக இருக்கின்ற காலப்பகுதியிலே அவர் அந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கின்றார். ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதிலே ஆறு பேர் ஆறு பேர் தான் மிக முக்கியமான பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டிருக்கின்றது. ஏனையவர்கள் விசாரணையின் பின்னர் விடுவிக்கப்பட்டு விட்டார்கள். அந்த மூன்று பேரிலே ஒருவர் தான் இந்த சம்பத் மனம்பரி என்றும் சொல்லப்பட்டு இப்போது புலனாய்வு, அதாவது இந்த புலனாய்வு செய்தியை வெளியிடுகின்ற அந்த ஊடகம் இந்த தகவலை வெளிப்படுத்தி இருந்தது, சிங்கள ஊடகம் ஒன்று. எனவே அதன் அடிப்படையிலே இந்த சம்பத் மனம்பரி பலதரப்பட்ட குற்றச் செயல்களிலே தென்னிலங்கையில் ஈடுபட்டிருக்கின்றார் என்ற விடயமானது உறுதியாகி இருக்கின்றது. இப்போது அவரிடம் விசாரணைகள் நடத்தப்படுகின்ற போதுதான் அவர் இப்போது முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றார். குறிப்பாக அவர் தலைமறைவாகி இருந்த போது எங்கே இருந்தார், என்ன செய்தார், யார் அவரை காப்பாற்றி வைத்திருந்தது என்ற அடிப்படையில் விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள் நாம் அதிகாரிகள். அதற்கு அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், நான் எங்கும் செல்லவில்லை, அதாவது பேருந்து தரிப்பிடங்களிலும் பேருந்து நிறுத்துமிடங்களிலும் தான் நான் தூங்கிக் கொண்டிருந்தேன். அப்படி தூங்குகின்ற போது என்னுடைய தொலைபேசியை திருடி விட்டார்கள் என்ற அடிப்படையிலே சப்பை கட்டு கட்டுவது போன்ற அடிப்படையிலே இப்போது கருத்துக்களை வெளியிட ஆரம்பித்திருக்கின்றாராம். இதே போன்ற ஒரு கருத்தை தான் இதற்கு முன்னர் முன்னாள் போலீஸ் மா அதிபராக இருந்து தேசபந்து தென்னக்கோனும் தெரிவித்திருந்தார். குறிப்பாக அவர் தெரிவித்த விடயம், என்னுடைய வீட்டினுடைய கதவை பூட்டிவிட்டு மின்சாரத்தை அணைத்து விட்டு நான் வீட்டிற்குள்ளே தான் இருந்தேன் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டார். ஆனால் போலீசார் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அவரை ஐந்து வீடு, அவருக்கு சொந்தமான ஐந்து வீடுகளிலே தேடி இருக்கின்றது. ஐந்து வீட்டிலும் இல்லை, ஒரு வீட்டிற்குள்ளே நுழைந்து அவருக்கு சொந்தமான வெளிநாட்டு சாராய போத்தல்களை எல்லாம் மீட்டிருந்தார்கள். அப்படியான நுழைந்து அங்கே விசாரணைகள் மேற்கொண்ட போதும் அவர் கிடைக்கவில்லை. ஆனால் அங்கே முன்னாள் போலீஸ் மா அதிபராக இருந்த இடைநீக்க பணி நீக்கம் செய்யப்பட்ட முன்னாள் போலீஸ் மா அதிபராக இருந்த இந்த தேசபந்து தென்னக்கோன் சொல்லியிருந்தார், தான் கதவையும் பூட்டிவிட்டு மின்சாரத்தையும் அணைத்து விட்டு வெளிச்ச வெளிச்சத்தையும் அணைத்து விட்டு நான் வீட்டிற்குள்ளே தான் இருந்தேன் என்ற விடயத்தை தெரிவித்தார். அதே போன்ற ஒரு கருத்தை தான் இப்போது சம்பத் மனம்பரியும் தெரிவித்திருக்கின்றார். நான் ஒரு இடமும் போகவில்லை, பேருந்து தரிப்பிடங்களிலே உறங்கி வந்தேன், அத்தோடு இந்த பேருந்து நிறுத்துகின்ற இடங்களெல்லாம் நான் உறங்கி வந்தேன், வீட்டிலே இருக்கவில்லை. எனவே வீட்டிலே தேடிய போலீசார் என்னை பேருந்து நிலையத்திலே தேடவில்லை என்ற அடிப்படையிலும் உன்னோடு தொடர்பில் இருந்தவர்கள் யார் என்பதை பார்ப்பதற்காக தொலைபேசியை கேட்டபோது அப்படி உறங்குகின்ற போது தொலைபேசியை திருடி விட்டார்கள் என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். எனவே இந்த விடயத்திலிருந்து இப்போது இந்த விசாரணை பிரிவினர் ஒரு ஒரு முடிவை எடுத்திருக்கின்றார்கள். இவர் நன்கு திட்டமிட்டு, அதாவது தலைமறைவாக இருந்து ஒரு பத்து நாட்கள் வரையிலே இவர் தலைமறைவாக இருந்தார். இந்த காலப்பகுதியிலே இவர் யாரோ ஒருவரால் வழிநடத்தப்பட்டு நன்கு திட்டமிடப்பட்ட பின்னர் தான் இவர் சரணடைந்திருக்கின்றார் என்ற விடயம் வந்திருக்கின்றது. இந்த இவர் சரணடைந்திருந்தார், நீதிமன்றத்திலே சரணடைந்திருந்தார். எனவே சரணடைவதற்கு முன்னர் நன்கு திட்டமிடப்பட்டு யாரோ இவரை இந்த இது சார்ந்து பேசும்படி அறிவுறுத்தி தான் இவரை அனுப்பி வைத்திருக்கின்றார் என்ற அடிப்படை தகவல் வெளியாக இருக்கிறது. எனவே அதற்கிணங்க இப்போது போலீசாரை சுத்தி விடுகின்ற வேலைகளை செய்து வருகின்றாராம் இந்த சம்பத் மனம்பரி. எனவே இவரிடம் தொடர்ச்சியான விசாரணைகள் நடத்தப்படுகின்றது. பல அரசியல்வாதிகளுடைய பெயர் உச்சரிக்கப்பட்ட போதும் Johnston Fernando என்பவருடைய பெயர் அதிகமாக இப்போது அடிபட ஆரம்பித்திருக்கின்றது. காரணம், இவர் பின்புலமாக செயற்பட்டாரோ என்ற அடிப்படையில். இதற்கு மிக முக்கியமான காரணம் சுனில் வட்டக்கல, பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சராக இருக்கின்ற சுனில் வட்டக்கல இந்த ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவுக்கும் சம்பத் மனம்பரிக்கும் இடையிலே மிக நெருக்கமான தொடர்பு இருக்கின்றது. இவர்தான் இவரை, அதாவது இந்த Johnston Fernando தான் சம்பத் மனம்பரியை அரசியலுக்கு கொண்டு வந்தார் என்ற அடிப்படையிலான கருத்துக்களை சுனில் வட்டக்கல் அவர்கள் அடிக்கடி தெரிவித்து வருகின்றார். அவர் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் கூட தெரிவித்த கருத்து, சம்பத் மனம்பரியின் பின்னால் மிக பெரும் அமைச்சர் அமைச்சராக இருந்த முன்னாள் அமைச்சராக இருந்த ஒரு அரசியல்வாதி இருக்கின்றார் என்பதை தெரிவித்திருந்தார். அதற்கிணங்க புகைப்படங்களை கூட ஆதாரமாக காட்டியிருந்தார். அது ஜான்சன் பெர்னாண்டோவினுடைய புகைப்படம் தான். எனவே ஜான்சன் பெர்னாண்டோவிடமும் இது சார்ந்த விசாரணைகள் நடத்தப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி நகரப்போகின்றது இந்த விடயங்கள் என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.